வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இப்போ ஒரு திருக்குறள் பார்க்க போகிறோம். என்ன திருக்குறள்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அப்படின்னா இந்த பூமியை வந்து தோண்டும் போது எவ்வளவெல்லாம் இந்த பூமி பொறுத்துக்கிறது, வீடு கட்டுறதுக்காக, மரம் நடுறதுக்காக, பாதாள சாக்கடை திட்டத்துக்காக, இன்னும் எது எதுக்காகவோ நம்ம இந்த பூமியை வந்து பள்ளம் தோண்டிடுறோம். அப்போ அந்த பூமி வந்து நம்மளை எதுவுமே திட்டுறதில்ல, கோபப்படுறதில்ல, எதுவுமே செய்யறதில்ல. ஆனால் அந்த பொறுமையாக அது இருந்துட்டு இருக்கு. அது போல் நம்மளும் என்ன செய்யணுன்றாங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு புதுசாக வேலைக்கு போனோம்னா நம்மளை வந்து என்ன செய்வாங்க, அந்த பயிற்சி கொடுக்குறவங்க வந்து சில நேரம் பொறுமையாக சொல்லி தருவாங்க, சில நேரம் கோவப்பட்டுருவாங்க நம்மளுக்கு தெரியலைன்னு சொன்னால். அப்போ நம்மளை திட்டிடுவாங்க, இல்லை கேலி பண்ணிடுவாங்க, இல்லை அசிங்கப்படுத்திடுவாங்க மற்றவங்கள்ட்ட. ஆனால் நம்மளோட அதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, சங்கடப்பட்டுறக்கூடாது, பொ பொறுமையாக இருக்கணும். எதை மாதிரி இந்த பூமியை போல் நம்மளோட லட்சியம் என்னது, நம்ம வந்து ப வேலை கற்றுக்கிற வந்திருக்கோம், பணி செய்கிறத அந்த பணியை பயிற்சி எடுத்துக்கிற வந்திருக்கோம். நம்ம நோக்கம் பயிற்சி எடுக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும், பணி செய்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். மற்ற எதுலேயுமே நம்ம நோக்கம் இருக்கக்கூடாது. நம்ம அவங்கள வந்து திட்டுறாங்க அவங்க நம்மளை அப்படின்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, கவலைப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும் இந்த பூமியை போல அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.